நமது சோழவந்தான் தொகுதி குமாரம் பகுதியில கூடியிருக்கின்ற மணியஞ்சி ஊராட்சி, தண்டலை ஊராட்சி, கோட்டைமேடு ஊராட்சி, வாவிடை மருதூர் ஊராட்சி, பண்ணைக்குடி ஊராட்சி, 15B Mettupatti. தம்பி நான் பேசிட்டு வர்றேன்ப்பா, இல்ல பேசிட்டு வரேன். மேட்டுப்பட்டி ஊராட்சி ஆகிய அருமை சகோதர சகோதரிகளை, தேனி நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகிறேன். நான் ஏற்கனவே பெரியகுளம் தொகுதியா இருந்தப்ப அங்க தேனி மாவட்டம் பகுதியிலையும் சேடப்பட்டி தொகுதி இன்றைக்கு உசிலம்பட்டியில் இருக்கிற பகுதிக்கும் எம்பியா இருந்திருக்கேன். 10.5 ஆண்டு 11 ஆண்டு அங்க அந்த மக்களுக்காக பணியாற்றி இருக்க. 14 ஆண்டுகள் நான் வர முடியாமல் போயிட்டு, நான் ஏற்கனவே அந்தப்ப சொன்னேன், தேனியிலே தங்கி அந்த மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருந்தேன். சிலர் செய்த சதி வேலைகளால் நான் வர முடியாமல் போனது. இப்பொழுது மீண்டும் அங்கே வேட்பாளராக வந்தாலும் 14 ஆண்டு கழித்து வந்தாலும் அந்த மக்கள் என்னை மறக்காமல் அவர்கள் வீட்டில் ஒருவனாக என்னை நினைத்துக் கொண்டிருப்பது நான் வந்த பிறகுதான் தெரிந்தது. காரணம், எனக்கு பிறகு அந்த 20 ஆண்டுகள் அங்கே இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணியாற்றி இருந்தாலும் 99லிருந்து 2010 வரை நான் அங்கே எம்பியா இருந்தப்ப அந்த தொகுதியில எம்பி நிதியிலிருந்தும் சரி, அப்பொழுது அம்மா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அந்த அரசாங்கத்தின் மூலம் பல்வேறு திட்டங்களை அங்கே பெற்று தந்திருக்கிறேன். அதுபோல ஒவ்வொரு கிராமத்திலும் ஊரிலும் தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்திருக்கின்றேன். கோயில்களை புதுப்பிக்க, புதிதாக கட்ட அவர்கள் என்னிடம் வந்து உரிமையோடு கேட்கும் போது அதையெல்லாம் நான் செய்து முடித்திருக்கிறேன். எனக்கு தெரியாது 14 வருஷம் கழிச்சு மீண்டும் இங்க வந்து குக்கரை தூக்கிட்டு வருவேன் தெரியுமா? அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு நம்மால் முதல்வரான பழனிசாமி நம்மை கட்சியை விட்டு எல்லாம் ஊழல் செய்யாதீங்க, பிரச்சனை வரும். இப்ப பாத்தீங்களா, திமுக ஆட்சி வந்து எல்லாருமே கேஸ் போட்டிருக்காங்களா இல்லையா? இப்ப திமுக அமைச்சர்களா இருக்கிறவங்களுக்கு அதே நிலைதான். மக்கள் வரிப்பணத்தை கொள்ளையடித்தால் யாராவது விடுவார்களா? என்னப்பா, விடமாட்டாங்க. அது உங்கள் பணம், அதை கொள்ளையடிச்சு உங்களுக்கே கொண்டாந்து ஓட்டுக்கு கொடுக்கறதுனால எல்லாம் தப்பிக்க முடியாது. ஏற்கனவே அவர்கள் அப்படிதான் செய்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திமுக ஆட்சியில அவர்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு. பழனிசாமி மேல கொடநாடு கொலை வழக்கு மக்கள் மத்தியில அச்சம் இருக்கு, சந்தேகம் இருக்கு. அதனால பயந்து போய் இன்னைக்கு பழனிசாமி திமுகவிற்கு உதவி செய்வதற்காக வேட்பாளர் நடத்திருக்கார். ஏன்னா இன்னைக்கு 3 ஆண்டு திமுக ஆட்சியில சொன்னது ஏதாவது செஞ்சிருக்காங்களா? தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்களா? எதையும் செய்யல. அவர்கள் சொன்னது எதையுமே செய்யல. 1000 ரூபாய் வீட்டுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எத்தனை குடும்ப தலைவர்களுக்கு கொடுத்திருக்காங்க? அதுல என்ன தகுதி? குடும்பத்திற்கு தலைவிங்கிறதை விட வேற என்ன தகுதி வேணும்? நீங்க படிச்சிருக்கா நீங்க வேலைக்கு போயிட போறீங்களா? இந்த மாதம் ஒரு நாள் 1000 ரூபாய் கொடுக்கறது கொஞ்சம் பேருக்கும், சாயங்காலம் அதெல்லாம் டாஸ்மாக் கடைக்கு போயிடுது. அதனாலதான் நான் அங்க நம்ம சோழவந்தான் தொகுதியில தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கப்பெல்லாம் மக்களிடம் சொல்வது, இந்த மதுக்கடைகளை மூடுங்க, எங்க வீட்டு ஆண்களை எல்லாம் பாதிக்குது, குடும்பத்துல பிரச்சனை வருதுன்னு மக்கள் என்னிடம் முறையிட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் நமது பகுதியில சாலை வசதிகளே இல்லை. நான் வந்து பாக்கிறேன்ல, சாலை வசதிகளே இல்லை, கல்லூரி கிடையாது, பள்ளிகள் ஒழுங்காக இல்லை, சாக்கடை வசதிகள் இல்லை. இங்க எம்எல்ஏ இருக்காருல்ல, நீங்க ஓட்டு போட்டு எம்எல்ஏ வந்தார்ல, அவர் என்ன இதெல்லாம் செய்யறாரா? எம்எல்ஏ வர்றதே இல்லையா? இதே நிலைதான். இன்னொன்னு சொல்ற, தப்பா எடுத்துக்காதீங்க. தினகரன் வேணும்னா தேனி மாவட்டத்துல 4 தொகுதியிலையும் தம்பி கொஞ்சம் இறங்கிங்க, உசிலம்பட்டியிலையும் அதிக ஓட்டு வாங்க முடியும், ஜெயிச்சிருவாரு. இங்க சோழ வந்தால விடமாட்டோம்னு சில பேர் மார்த்தட்டாங்க, பாத்தீங்களா இல்லையா? காரணம், சோழ வந்தால மக்களை நாங்க 500க்கும் 1000க்கும் விலைக்கு வாங்கிடுவோங்கிற சொல்றாங்க. உங்களுக்கு தெரியும், அது தவறான தகவல் என்பதை, அவர்கள் உங்களை விலைக்கு வாங்க முடியாது என்பதை நீங்கள் இந்த தேர்தலில் நிரூபித்து காட்டணும். ஆர்கே நகர்ல இப்படிதான் குக்கர் சின்ன எனக்கு அங்கதான் நான் சுயேட்சையா போட்டிட்டு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இந்த பழனிசாமி அவரை முதலமைச்சர் ஆக்கினதுக்காக இந்த கட்சியை விட்டு நிற்கிறார்ல, அப்பதான் நான் அம்மாவுடைய கொடியோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பித்து அங்கே நான் சுயேட்சையாக போட்டியிட்டேன். உங்களுக்கு தெரியும், அங்கே நான் போட்டியிட்ட பொழுது கிடைத்த சின்னம் தான் சுயேட்சை சின்னம். அங்க பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் வீதம் ஒவ்வொரு வீட்டுக்கு கொடுத்தார்.
ஒரு வீட்டுல 5 பேர் 6 பேர் இருப்பாங்க. ஏழை எளிய மக்கள். அவர்களுக்கு டெய்லி வேலைக்கு போனாதான், ஆண்களும் பெண்களும் போனாதான் வீட்டுல அடுப்பறியும். அது போல இன்னொரு பகுதியில மீனவர்கள் கடலுக்கு போனாதான் வீட்டுல சோறு பொங்கும். அவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தார்கள். அந்த பகுதி சோழவந்தானை விட மோசமாக இருந்தது. உண்மையை சொல்றேன். நான் இங்க வரப்ப நானே வருத்தப்பட்டேன். ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு நமது பகுதிகள் எல்லாம் சாலைகள்லாம் சரியா இருக்காது, கழிப்பிட வசதி இருக்காது, சாக்கடை வசதி சரியா இருக்காது, பள்ளி கட்டிடங்கள்லாம் ஒழுங்கா இருக்காது. எங்க தமிழ்நாட்டுல எங்க எந்த தொகுதியில அது கல்லூரி இல்லாம இருந்து பாத்திருக்கீங்களா? ஏன் உங்க தொகுதியில கட்டல? ஆட்சிக்கு இருக்காங்கல்ல, கட்டினாங்களா? கல்லூரி வேணும். ஆனா இங்க போதை மருந்து புழக்கத்தை விட்டுருக்காங்க இந்த ஆட்சியில. அதனாலதான் நேற்று தேனிக்கு வந்து அண்ணாமலை சொன்னாரு, கஞ்சா வித்து வந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஓட்ட வாங்க பார்க்க வருவாங்க சொன்னாரா இல்லையா? ஏன்னா பிரதமரே வருத்தப்பட்டார், ஆளும் கட்சி உதவியோட இங்க போதை மருந்து வியாபாரம் நடக்குதுன்னு. இது நமது இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து பலாயிரம் கோடிக்கு போதை மருந்து விற்க வந்திருக்காங்க. இப்ப டாஸ்மாக் ஒண்டியில தான் அவங்களுக்கு மது விற்பனையில ஒண்டிதான் தமிழ்நாடு முதலிடம். சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது தான் முதலிடம். ஏதாவது ஒரு திட்டம் அரசு ஊழியர்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், அதுபோல சம வேலைக்கு சம ஊதியம்னு அவர் ஸ்டாலின் சொன்னார். ஏதாவது செஞ்சாரா? இன்றைக்கு அரசு ஊழியர்கள், காவல்துறை சேர்ந்த அதிகாரிகளும் சரி, அங்க உள்ள கான்ஸ்டபிள் வரைக்கும் இந்த ஆட்சிக்கு எதிராக ஓட்டளிக்கிறாங்க. முன்னெல்லாம் அரசு ஊழியர்கள்லாம் அவங்க அப்பா இருந்தப்ப திமுக ஆட்சி உதவியா இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் மாறிட்டாங்க. காரணம், எந்த இது சொன்னதையும் செய்யல. அவர்கள் சொல்லாம செய்யறது கஞ்சா வியாபாரமும் போதை மருந்து வியாபாரம் தான். உண்மையா இல்லையா? இளைஞர்கள் ஜாக்கிரதையா இருக்கணும். மது பழக்கத்திலிருந்து கூட ஒருத்தரை விடுவிச்சிடலாம். போதை மருந்துக்கு அடிமையா அவர்கள் அவர்கள் அது அதோட அந்த மனிதன் அதோட அவன் காலி, அவ்வளவுதான் தெரியும் உங்களுக்கு. போதைக்கு அடிமையானா என்ன ஆகணும்? பைத்தியம் முடிச்சு சாக வேண்டியதுதான். அந்த வியாபாரம் ஆளுங்கட்சி உதவியோடு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பிரதமரே இன்றைக்கு வருத்தப்பட்டார். தேர்தல் முடிஞ்சு விடமாட்டார் அவர். மீண்டும் அவர் தான் பிரதமராக வரப்போறார். அவருக்கு ஆதரவு அளிப்பதன் மூலம்தான், மோடி அவர்களை பிரதமராக்குவதன் மூலம்தான் தமிழ்நாடு அம்மா இருந்தப்ப சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருந்துச்சு. இப்ப எல்லாம் கஞ்சா விற்க முடியுமா? ஏப்பா இது மாதிரிலாம் போதை மருந்து விற்க முடியுமா? முட்டிக்கு முட்டி எல்லாரையும் தட்டி உள்ளார போட்டுருவாங்க. அதுக்கு மேல போதை மருந்து வித்தான்னா அவன் யாரா இருந்தாலும் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப எல்லாம் ஆளுங்கட்சி சப்போர்ட்டோட நடக்குது. காவல்துறை அதிகாரிகள்லாம் பாவம், அவர்களால் செயல்பட முடியவில்லை. காரணம் ஆளுங்கட்சி பிரஷர்.
இன்றைக்கு ஆளுங்கட்சி எடுத்துட்டா டிரான்ஸ்பர் கம்பல்சரி வெயிட். உண்மையா இல்லையா? நடக்குதா இல்லையா? எனக்காக சொல்லாதீங்க. அதனாலதான் சொல்றேன், ஆர்கே நகர்ல என்ன மாபெரும் வெற்றி பெற செஞ்சாங்க. உதயசூரியன் டெபாசிட் காலி அனுப்பிச்சாங்க. பழனிசாமி ஆட்சியில இருந்து தெருவுக்கு தெரு மந்திரிகளா உட்கார்ந்து ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா என்ன 41,000 ஓட்டு வித்தியாசத்துல அந்த குக்கர் பட்டன்லாம் அங்க எல்லா இடத்துலயும் ஆடி போயிட்டு அந்த ஆபீசர்லாம் வந்து சொன்னாங்க, என்னங்க அந்த பட்டன்லாம் ஆட்டம் கட்டுட்டு அப்படி குத்திருக்காங்க ஓட்டுன்னு. 41,000 வாக்கு வித்தியாசத்துல என்ன ஜெயிக்க வந்தாங்க. இத்தனைக்கு தேனியில கூட என்ன நல்லா தெரியும், நீங்க பக்கத்துல இருக்கீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆர்கே நகருக்கு போனப்ப இன்னொரு பழி வேற, அம்மாவை கொண்டு போட்டாங்க இவங்க, எங்க குடும்பத்து மேல பழி வேற. அவ்வளவு பழியை தாண்டி அங்க நமது அம்மாவுடைய தொண்டர்கள் துணையோட நான் போட்டியிட்டேன். அங்க ஒன்றும் நான் பிறந்த ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் ரொம்ப கிடையாது. எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், மீனவர்கள், நமது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள், மற்ற நமது புதிய நீதி கட்சி அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருந்தாங்க. நம்ம மதுரை பக்கத்துல இருந்து வந்தவங்க ஒரு 5000 பேர் தான் இருந்தாங்க. சொல்றேன், உண்மையை சொல்றேன். ஆனா 41,000 ஓட்டு வித்தியாசத்துல புதியவனான என்ன இன்றைக்கு அம்மாவுக்கு ஓட்டு போட்ட மக்கள், ரெட்டைலைக்கு ஓட்டு போட்ட மக்கள், அம்மா 2 முறை எம்எல்ஏ ஆக்குறாங்க, எனக்கு தெரியும். அம்மா மறைந்த பிறகு 1.5 வருஷத்துல என்ன குக்கர்ல ஜெயிக்க வச்சாங்க. அப்ப நான் நன்றி சொல்ல போனப்ப அது மாதிரி பெரியம்மா ஒருத்தவங்க அந்த மீனவர் பகுதியில போய் நான் இறங்கி அவங்க எனக்கு ஆரத்தி எடுத்தாங்க. என்னப்பா உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுன்னு சும்மா கேட்டேன் சிரிச்சுக்கிட்டு. நான் எதுக்கு கேட்கிறேன்னு புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல 7 பேருப்பா, 70,000 கொடுத்தான் பழனிசாமி, அதெல்லாம் வாங்கி ஓரமா வச்சுட்டு உன்னை ஜெயிக்க வச்சுட்டேன் பாருங்க. ஏமா நான் ஒண்ணுமே செய்யல உங்களுக்கு. இல்லப்பா அது யாரு வீட்டு காசு? அந்த அம்மா கேக்குதுன்னா அவங்க அப்பா வீட்டு காசா? எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட வந்து கொடுக்குறானா? எங்க சுருக்கு பையில இருந்து எடுத்து எங்கள்கிட்ட கொடுப்பாங்களா? கேக்குது அந்த அம்மா. இன்னொன்னு, முதலமைச்சரான ஆக்கின உங்களுக்கே துரோகம் பண்ணாங்கல்ல, நாங்க அந்த மெட்ராஸ் பாஷையில வச்சு செஞ்சிட்டோம். மெட்ராஸ் சொல்லுவாங்கல்ல, வச்சு செஞ்சிட்டோம். நாங்க எதுக்காக சொல்றேன்னா, அது போல இந்த ஆளுங்கட்சிக்காரர்கள் இப்பொழுது ஆள்பவர்கள் ஏற்கனவே ஆண்டவர் ரெட்டையில தூக்கிட்டு வருவாங்க. 2 பேரும் கூட்டணி வச்சிருக்காங்க. சில தொகுதியில் அந்த வேட்பாளர்கள் பேசுறாங்க. திமுக வேட்பாளர் அந்த மந்திரிகள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு போடலன்னா ரெட்டைலைக்கு போடுங்க, குக்கருக்கு போட்டுறாதீங்க, தாமரைக்கு போட்டுறாதீங்க. அவ்வளவு பயம். ஏன்னா நாம ஜெயிச்சிட்டோம்னா இவங்க எல்லாம் வெளியில நடமாட முடியுமா? இப்படி மாறு தட்டி பேச முடியுமா? இவங்க ஊழல் செய்து கொள்ளையடிச்சு 3 ஆண்டுகள்ல இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். கரெக்டா இல்லையா? இன்றைக்கு மாறு தட்டுபவர்கள் ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற மமதையில் இருப்பவர்களை அந்த மமதையை அடக்கி பழைய மாதிரி ரோட்ல இறக்கி விடணும்னா, உங்க தொகுதிக்கு தேவைகள் வேண்டும் என்றால் நீங்கள் அவருக்கு கொடுக்கிற 500க்கும் 1000க்கும் தயவு செய்து அது உங்க வரி பணம், ஏதோ நீங்க ஏதோ காசு கொடுத்துட்டானேப்பான்னு சொல்லாதீங்க. உங்க வீட்டுல இருந்து திருடின பணத்தை உங்களுக்கு நான் கொடுக்கணும். ஏது பணம் உங்களுக்கு?
இல்ல இவங்கெல்லாம் பெரிய டாடா பிர்லாவா, இல்ல பெரிய பூண்டி வாண்டையாரா? சொல்லுவாங்கல்ல, பூண்டி வாண்டையாரா மூப்பனாரா மூப்பனாரான்னு சொல்லுவாங்களே, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவ்வளவு பெரிய பெரிய நிலச்சுவான்தார்களா? நான் கேட்கிறேம்மா, எங்க இருந்தாங்க இவங்க எல்லாம்? சரியான வார்த்தை சொன்னாரு. இன்னைக்கு வந்து மார்த்தட்டிட்டு தெரியுறாங்க. இவங்களெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. இவர்களிடம் இன்றைக்கு கொள்ளையடித்த பணம் உங்கள் வரிப்பணம், கஞ்சா அதை பிடிக்க நாங்க என்ன ஏற்பாடு செய்திருக்கோங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதை எதுக்கு சொல்றேன்னா, 500 1000 கொடுத்து நமது மக்களை விலைக்கு வாங்கிட்டு ரோடு கூட போட மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் இலவச பஸ் வேண்டாம்னு மக்கள் சொன்னாங்க. பெண்கள் எல்லாம் எங்களுக்கு நல்ல பஸ் விடுங்க, எங்களுக்கு காசு கொடுத்து பஸ்ல போறோம், ஓசி பஸ் வேணாம், சாலைகள் போடுங்க, பஸ் வேணும், கல்லூரி வேணும். இந்த மூடி கிடக்கிற அலங்காநல்லூர் சர்க்கரை ஆலையை, கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் திறக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதை நாங்கள் தான் செய்ய முடியும் என்று அவர்களுக்கு தெரிகிறது. இவர்கள் இந்த 500 ரூபாய் பார்ட்டி எல்லாம் செய்யாதுன்னு தெரியும். அதனால்தான் சொல்கிறேன், நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்வதன் மூலம், முன்பு அம்மா அவர்கள் இருந்தார்கள், எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்தோம். இப்பொழுது அம்மாவின் இடத்திலே மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்கள் இருக்கிறார்கள். அவரிடம் உரிமையோடு கேட்டு நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், OPS அவர்களின் அணி மற்றும் நமது செல்வகுமார் அவர்களின் தமிழர் தேசம் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது நன்றி சொல்லி குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெரியார் பாசன வாய்க்காலில் இருந்து சாத்தையார் அணைக்கு தண்ணீர் கொண்டு வர திட்டம் வகுத்து செயல்படுத்த வேண்டும். தற்போது மழைக்காலங்களில் மட்டுமே மழை நீரால் சாத்தையாறு அணை நிரம்பி வருகிறது. இதனால் சாத்தையாறு அணை பாசன கால்வாய் மூலம் கண்மாய்களில் தண்ணீர் நிரப்பி 430 ஏக்கரில் விவசாய பணிகள் நடைபெற வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். 15B மேட்டுப்பட்டியில் 6 ஆண்டுகளாக மூடியிருக்கும் அலங்காநல்லூர் தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதனால் நேரடியாக 27,000 பேர் பங்குதாரர்களான கரும்பு விவசாயிகளும் மறைமுகமாக மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் 50,000 நபர்கள் பயனடைவார்கள்.
அதுபோல குமாரம் கிராமத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக அங்கன்வாடி இடிந்த நிலையில் உள்ளது. அதிலிருந்து தற்போது வரை மகளிர் குழுவில் பால்வாடி அமைத்து வருகின்றது. குழந்தைகளுக்கு அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால் முறையான அங்கன்வாடி அமைத்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். குமாரம் மணியாஞ்சியில் உள்ள மேல்நிலை பள்ளி உயர்நிலை பள்ளியாக மாற்றப்பட வேண்டும். ஆகிய கோரிக்கைகளை நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
பேரன்பு கொண்ட நமது குமாரம் வாக்காளர் பெருமக்களே, நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தேனி நாடாளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக பொதுச் செயலாளர் பாசமிகு அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு உங்களது பொன்னான வாக்குகளை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களுக்கு வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். என் அன்பு கொண்ட தாய்மார்களே, இன்று உங்கள் இல்லங்களில் அடிக்கும் குக்கரின் விசில் நாளை டெல்லி செங்கோட்டையில் அடித்திட ஒலித்திட நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். இன்று உங்களிடத்திலே கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு அண்ணன் ttv dhinakaran அவர்கள் உங்களிடத்திலே குக்கர் சின்னத்துக்கு வாக்குகள் கேட்டு இன்று உங்களிடத்திலே வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னமா குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நாடு நலம் பெற, தமிழ்நாடு வளம் பெற மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். மறவாது நாடு நலம் பெற, தமிழ்நாடு வளம் பெற நீங்கள் மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். இன்று உங்களிடத்தில் குக்கர் சின்னத்துக்கு வாக்குகள் தாரீர் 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 என்று இது அண்ணன் ttv dhinakaran அவர்கள் உங்களிடத்தில் குக்கர் சின்னத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கின்றார். மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். இன்று உங்கள் இல்லங்களில் அடிக்கும் குக்கரின் விசில் நாளை டெல்லி செங்கோட்டையில் அடித்திட ஒலித்திட மறவாமல் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம்.
பணியை தடையே இல்லாமல் தொடர்ந்து செய்திடுவார் ttv.
தடையே இல்லாமல் தொடர்ந்து செய்திடுவார் ttv. இந்த மண்ணை ஆள போகும் எங்க வீட்டு.